இப்போ கடைசியாக சென்சாருக்கு போயிடுச்சு படம். 2 மணி நேரம் 20 நிமிஷம். நம்ம அந்தளவுக்கு ரொம்ப சோதிக்காமல் 2.5 மணி நேரத்துலேயே வீட்டுக்கு வந்துடலாம், அந்த மாதிரி ஒரு படம் பண்ணியிருக்காரு. ஏன்னா 3 மணி நேரம் படம்லாம் வருது இப்போ. 3 மணி நேரம், 3.25 மணி நேரம், பார்ட் 2 அந்த மாதிரி போட்டு நம்ம தேட்டரில் வச்சு சும்மா குத்தா குத்திட்டு இருக்கிற நேரத்தில் சென்சாரில் படம் பார்த்த சென்சார் ஆஃபீஸர்ஸு, சென்சார் போர்டு மெம்பர்ஸ்லாம் ஆதிக்கை கூப்பிட்டு பாராட்டியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி தான் இப்போ வந்துட்டு இருக்கு. உண்மையில் அது ஆச்சரியமாக இருக்குது.
ஓ, அவங்களே பாராட்டி இருக்கிறாங்க.
பெரும்பாலும் அதை செய்ய மாட்டாங்க. வேறு ஊரில் போய் பார்க்கணும் அப்படிங்கிற நிலம்லாம் கிடையாது. எந்தெந்த ஊரில் ஓரளவுக்கு குவாலிட்டியான தேட்டர் இருக்கோ அந்த தேட்டர் எல்லாத்துலேயுமே இந்த படம் போடுறாங்க. ஒரு 1200 ஸ்க்ரீனுக்கு மேலே இந்த படம் ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுவே ஒரு பெரிய ஒரு சாதனை. முதல் முறையாக தமிழகம் முழுவதும் திரையரங்கில் வரக்கூடிய ஒரு படமாக இருக்குது. ப்ரீ புக்கிங் சொல்லவே வேணாம். அந்த படத்தில் ஒரு டஜன் வில்லன் இருக்காங்க. அர்ஜுன் தாஸ், இப்போ டாக்டர் படத்தில் ட்வின்ஸு, தொட்டு தொட்டு பேசும் சுல்தானான ஒரு பாட்டு, அந்த பாட்டை ரீமிக்ஸ் பண்ணிருக்காங்க அந்த படத்தில். ஆனால் அந்த பாட்டில் அஜித் ஆடலை. அந்த பாட்டுக்காக அர்ஜுன் தாஸ் அந்த பாட்டில் ஆடுறாரு. அப்படி ஒரு முக்கியமான பாட்டை தான் கூட நடிக்கக்கூடிய ஒரு கோ ஸ்டாருக்கு அஜித் கொடுத்துருக்காருங்கிறது உண்மையிலேயே பரந்த மனசு தான் காட்டுது. ஏன்னா அது யாரும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. கண்டென்ட் சரியில்லைன்னா யாராக இருந்தாலும் வச்சு ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ. ஆனால் இந்த படத்துக்கு மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது. 1000 கோடினா ஸ்க்ரீன் அதிகமாக பண்ணியிருக்காங்க, ஓவர்சீஸ் பெரிய பிஸ்னஸ் இருக்குது. அஜித் ரொம்ப நாள் கழிச்சு அஜித் ரசிகர்கள் ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு என்டர்டைன்மெண்ட் படமாக பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது இந்த படத்துக்கு ஒரு 1000 கோடி.
Friday Facts நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
good bad ugly படம் பார்த்தவங்களுமே கூட ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதை பத்தி சொல்லுங்க சார்.
படம் பார்த்துட்டீங்களா?
இல்லை, இதற்கு முன்னாடி இன்னும் திரையில வரல, ஆனா அது படத்தை தனியா
ஏற்கனவே பிஸ்னஸ் கட்டுன்னு சொல்லி ஒரு விஷயம் பார்த்துட்டு நிறைய அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் சைட்லேருந்து ஒரு தாக்கு ஓடிட்டு இருந்துச்சு. இப்போ கடைசியாக சென்சாருக்கு போயிடுச்சு படம். 2 மணி நேரம் 20 நிமிஷம். நம்ம அந்தளவுக்கு ரொம்ப சோதிக்காமல் 2.5 மணி நேரத்துலேயே வீட்டுக்கு வந்துடலாம், அந்த மாதிரி ஒரு படம் பண்ணியிருக்காரு. ஏன்னா 3 மணி நேரம் படம்லாம் வருது இப்போ. 3 மணி நேரம், 3.25 மணி நேரம், பார்ட் 2 அந்த மாதிரி போட்டு நம்ம தேட்டரில் வச்சு கும்மா குத்தா குத்திட்டு இருக்கிற நேரத்தில் எந்த விதமான சங்கடங்களுக்கு ஆளாக்காமல் 2 மணி நேரம் 20 நிமிஷம் படத்தை ரொம்ப ஷார்ட்டாக கட் பண்ணியிருக்காரு. அந்த படத்தை சென்சாருக்கு போயிருக்கு. சென்சாரில் படம் பார்த்த censor officers, censor board members எல்லாம் ஆதிக்கை கூப்பிட்டு பாராட்டியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி தான் இப்போ வந்துட்டு இருக்கு. உண்மையில் அது ஆச்சரியமாக இருக்குது.
ஓ, அவங்களே பாராட்டி இருக்கிறாங்க.
பெரும்பாலும் அதை செய்ய மாட்டாங்க. சென்சார் போர்டில் இருக்கிறவங்க, சென்சார் போர்டு படம் பார்க்கக்கூடிய மெம்பர்ஸ் எல்லாமே படம் பார்த்துட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த படத்தை பார்த்துட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது படம். அவங்க சொன்ன வார்த்தை ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது படம். 2 மணி நேரம் 20 நிமிஷம் போனதே தெரியல. நல்லா ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல கமர்ஷியல் படம் பார்க்குற ஒரு ஃபீல் இருந்துச்சு. வாழ்த்துக்கள் அப்படின்னு எந்த கட்டுமே இல்லாமல் படத்தை சென்சார் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. முதல் கட்டமாக முதல் வெற்றியாக குட் பேட் அக்லிக்கு நடந்திருக்கு. முதல் கட்ட வாழ்த்தும் வந்து சென்சார் போர்டுலேருந்து வந்திருக்கு. சென்சார் போர்டுலேருந்து வாழ்த்து சொல்கிறது பெரிய விஷயம். சென்சார் போர்டு தான் கடைசியில் பஞ்சாயத்தே வந்து நிற்கும், பிரச்சனையும் அங்கே தான் வந்து நிற்கும்.
ஆமா, எல்லா படத்திற்கும் பிரச்சனையே அங்கதான்.
ஆனால் இது இந்த படத்துக்கு வந்து சுமூகமாக வாழ்த்து செய்தியோட சென்சார் சர்டிஃபிகேட்டை கொடுத்துருக்குறாங்க. அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய உற்சாகத்தை அஜித் ரசிகர்களுக்கு நம்ம சொல்லிடுவோம் முதல் முறையாக.
இல்லை, தனுஷ் அவர்கள் சொல்ற மாதிரி ஜாலியா வாங்க ஜாலியா போங்கன்ற மாதிரி தான் இருக்கும் போல.
இது அஜித் ரசிகராக வாங்க, கொண்டாட்டமாக போங்க.
நம்ம புதுசா ஒண்ணு உருவாக்கிடலாம்.
நம்ம புதுசாக ஒரு ட்ரெண்டிங் உருவாக்கி விட்டோம். அஜித் ரசிகராக வாங்க, கொண்டாட்டமாக போங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்ம இந்த படத்துக்கு பண்ணுற ப்ரொமோஷனுக்கு அவங்க ஏதாவது நமக்கு டிக்கெட்டாவது கொடுக்கணும், அந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இன்னொரு பக்கம் வந்து அனிருத்தோட வாய்ஸ் காட் பிளஸ் you சாங்ல வந்து பயங்கர வெறித்தனமா இருந்ததை பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னும் என்னென்ன ஸ்பெஷல்லாம் வந்து இந்த படத்துல வச்சிருக்காங்க சார்?
இல்லை, அனிருத் இந்த படத்தில் பாடினதே உண்மையிலே ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம். ஏன்னா அந்த படத்துக்கு முதல்ல புக் பண்ணது அனிருத் தான். குட் பேட் அக்லியோடைய முதலில் புக் பண்ண மியூசிக் டைரக்டர் அனிருத். அப்புறம் அனிருத்துடைய டேட் இல்லை, இவங்க சீக்கிரம் படத்தை முடிச்சு ரிலீஸ் பண்ணுற பரபரப்பில் இருந்தாங்க அப்படிங்கிறது தான். அதுக்கு பிறகு அப்படியே ஜீவிட்டு போச்சு.
இருந்தாலும் என் பங்கு உள்ள இருக்கணும் அப்படின்ற மாதிரி
ஏன் பங்கு இருக்கணும் அப்படின்றதுல அப்படின்றத இது ஒரு ஆரோக்கியமான விஷயம். ஏன்னா முந்தையெல்லாம் வந்து ஒரு மியூசிக் டைரக்டர் இருந்து இன்னொரு படம் போயிடுச்சுன்னா அந்த மியூசிக் டைரக்டர் பக்கமே வரமாட்டார். அடுத்து அந்த மியூசிக் டைரக்டர் ஒர்க் பண்ண முடியாது. இப்போ அனிருத் வந்துட்டாருன்னா அடுத்த படம் ஆதிக்கு வந்து அனிருத் கூட பண்ண முடியாது. அந்த மாதிரியான சுச்சுவேஷன்லாம் முன்னாடி இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படி இல்லை, எல்லாம் ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. நீங்களாம் நீங்கள் பாருங்கள், நீங்களாம் நீங்கள் பாருங்கள், ஷேர் பண்ணிக்கிறாங்க.
அவங்களுக்குள்ள
ஒரு ஒர்க்கை ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஒருத்தர் மியூசிக் பண்ணுறாரு, ஒருத்தர் ரீ ரெக்கார்டிங் பண்ணுறாரு. சாம் சிஎஸ்லாம் புஷ்பா 2க்கு Devi Sri Prasad music, re recording Sam CS பண்ணுறாரு. வணங்கானுங்க GV Prakash music, re recording Sam CS பண்ணுறாரு. வேலைகளை வந்து அவங்க வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. அந்த ஈகோ இல்லாமல் பண்ணுறாங்க. இது ஒன்றும் உண்மையிலேயே ஆரோக்கியமான விஷயம் தான்.
உண்மையாவே ஆளுமா டோலுமா பாட்டை பார்த்த மாதிரியே இருந்துச்சு சார்.
பல பாடல்கள் மிக்ஸ் ஆன மாதிரி இருந்துச்சு, ஆனால் நல்லா இருந்தது. ஆனால் அது வந்து என்ன சொல்கிறது, உங்களுக்கு வேறு வழி கிடையாது. ஒரு அஜித்தை வைத்து ஒரு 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 இது ஒரு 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 இம்ப்ரெஸ் இருக்கலாம் இல்லையா, இந்த மாதிரியான ஒரு பாட்டு பண்ணுவோம் அப்படின்னு சில சாயல் வரதான் செய்யும். பட் அது ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப அது கொஞ்சம் நல்லா பண்ணியிருப்பார், விஷுவலாக பார்க்குறப்ப கொஞ்சம் கிராண்டாக இருக்கும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது.
இப்ப ஸ்க்ரீன்லாம் எப்படி சார் ஒதுக்கி இருக்கிறாங்க?
இதில் கிட்டத்தட்ட 1200 ஸ்க்ரீனுக்கு மேலே வரைக்கும் பேசிகிட்டே இருக்காங்க, புக் பண்ணிகிட்டே இருக்காங்க. நாளுக்கு நாள் வந்து ஸ்க்ரீன் அதிகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க அந்த தயாரிப்பு நிறுவனம், ரிலீஸ் பண்ண நிறுவனம். தமிழ்நாட்டில் எந்த ஊருக்கு போனாலும் அந்த படத்தை அன்றைக்கி ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்த்துடலாம். டிக்கெட் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு ஏமாற்றம் இருக்காது. இந்த படத்துக்காக கிராமத்தில் இருக்காங்க, வேறு ஊருக்கு போகணும், வேறு ஊரில் போய் பார்க்கணும் அப்படிங்கிற நிலம்லாம் கிடையாது. எந்தெந்த ஊரில் ஓரளவுக்கு குவாலிட்டியான தேட்டர் இருக்கோ அந்த தேட்டர் எல்லாத்துலேயுமே இந்த படம் போடுறாங்க. ஒரு 1200 ஸ்க்ரீனுக்கு மேலே இந்த படம் ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுவே ஒரு பெரிய ஒரு சாதனை. முதல் முறையாக தமிழகம் முழுவதும் திரையரங்கில் வரக்கூடிய ஒரு படமாக இருக்குது. ப்ரீ புக்கிங் சொல்லவே வேணாம். எப்போயுமே அஜித்துக்கு ஓவர்சீஸில் பெரிய பிஸ்னஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. அது பெரிய லெவலில் பல நாடுகளில் புக்கிங் வந்து அட்வான்ஸ் புக்கிங்கில் வந்து பட்டையை கிளப்பிட்டு இருக்கு இப்போ.
இப்ப நிறைய பேரோட எக்ஸ்பெக்டேஷனை வந்து ஓவரா ஹைப் பண்ணியிருக்கிறாங்க இந்த படத்துல. அப்படி இருக்கும்போது பாதுகாப்பு நடவடிக்கைகள்லாம் கரெக்டாக பண்ணிடுவாங்களா? ஏன்னா அதுதான் இப்போதைக்கு ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது.
ஏன்னா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து எக்ஸ்பெரிமெண்ட் படம் கிடையாது. அதனால் நமக்கு அது வந்து அந்த பயம் தேவையில்லை. இது ஒரு பக்காவான அப்பா பையனுடைய ஒரு கமர்ஷியல் படம். அதனால் அந்த ஜேர்னலுக்கு வந்துடுறாரு. ஒரு 4 பாட்டு, ஒரு 4 ஃபைட்டு, ஒரு பில்டப் சீனு, தலையோடைய 4 பஞ்சு, இதே போதும் என் படத்துக்கு அப்படிங்கும். இந்த படத்துக்கு ஒரு மினிமம் கேரண்டி இருக்குது. நீங்கள் விடாமுயற்சி மாதிரியான ஒரு பயம் தேவையில்லை.
மினிமம் நான் வந்து இந்த படம் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் படத்தில் இருக்குது. ரெண்டாவது ஆதிக்கை பொறுத்த வரைக்கும் தேட்டரில் உட்காந்து அஜித்தை ரசித்தவர். அஜித் எப்படி வந்தால் தேட்டரில் கை தட்டுவாங்க, அஜித் என்ன பேசினா தேட்டரில் கை தட்டுவாங்கங்கிற அந்த பல்ஸ் தெரியும். தேட்டரில் உட்காந்து தான் இப்பயும் கை தட்டுறாரு. ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுறப்ப பால்கனியில் நின்று அவருக்கு சேர்ந்து கை தட்டிட்டு இருக்கு.
அவரும் ரசிகர்களோட ரசிகர்களா.
ரசிகர் தான் அவர். அவர் பக்காவான தீவிரமான நாடி நரம்பெல்லாம் ஊர்ன ஒரு அஜித் ரசிகர் தான். அப்படிங்கும் போது அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் படம் எடுக்கிறாங்கல்ல, அது உண்மையிலேயே வந்து ஓரளவுக்கு கை கொடுக்கும். அப்படிங்கிறனால அந்த படம் தவறு செய்திடாது அப்படின்ற எல்லாரும் நம்புற மாதிரி நம்மளும் நம்புகிறோம். படமும் ரொம்ப ஷார்ட்டாக தான் 2 மணி நேரம் 20 நிமிஷம் தான் வந்திருக்கு. அப்படிங்கிற போது தவறு செய்யாது.
இதுல முக்கியமா ஆதிக் அவரு சொல்லும்போது ஒரு பயங்கரமான ஒரு சென்டிமெண்ட் சீன் ஒண்ணு இருக்கு. ஸோ அதான் வந்து இந்த படத்தை ஃபுல்லா தாங்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை பத்தி
அழுகாம படம் பாருங்க, ஒரே ஒரு காட்சி நான் உள்ளே வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஃபுல்லாகவே ஒரு படத்தை வந்து நம்ம என்டர்டைன்மெண்ட்டாக கொண்டு போக முடியாதுல்ல. உள்ளுக்குள்ளே ஒரு பேஸ் இருக்கும். ஏதாவது ஒரு நாட்டு இருந்தால் தான் அதை சுற்றி போவாங்க. ஒரு அப்பா பையனுடைய சென்டிமெண்ட்டுக்குள்ள அதை சுற்றி நடக்கக்கூடிய கதை அப்படிங்கிறது தான் படம். அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு ஒரு உள்ள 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 ஒரு ஒரு சமாசாக்குள்ள உள்ள ஒரு மசாலா வச்சிருக்கிற மாதிரி வச்சிருப்பாரு கண்டிப்பாக.
இன்னும் படத்துக்கு வந்து ரொம்ப குறைந்த நாட்கள் தான் இருக்கு. இப்போ ட்ரெய்லர்லாம் கூட இப்போ ரிலீஸ் பண்ணுவோம், அப்போ ரிலீஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ட்ரெய்லர் ஆல்ரெடி கட் பண்ணிலாம் வச்சுட்டாங்க. அதனால் 1ஆம் தேதி 2ஆம் தேதி வர்றதாக சொல்லிட்டு இருந்தாங்க, வரல. பட் இன்னைக்கு நம்ம பேசிகிட்டு இருக்க நேரத்தில் கூட ட்ரெய்லர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அது வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா இப்போல்லாம் அது வர்றதுன்றதை தாண்டி மேக்கிங் வீடியோ தான் ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்குறாங்க. அஜித் அவங்கள ரசிக்கிறதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு.
இல்லை, அதுக்கிடையில இந்த பக்கம் ஒரு பக்கம் ஆதிக்கு வந்து ப்ரொமோஷனில் இறங்கி அவர் ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இந்த பக்கம் ஜிவி ஒரு பக்கம் ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்காரு. இவர் என்னன்னா ஒரு ஃபோட்டோ ஓட்டில் இறக்கி விட்டுருக்கு. அது பார்த்தா சோசியல் மீடியா பூரா வைரலாக போயிட்டு இருக்கு.
ஆமா சார், இப்போ அதை தான் அடுத்த கேள்வியா கேட்க வந்தேன்.
யார் ஸ்லிம்மாக மீசையெல்லாம் எடுத்து ஒரு பழைய தீனாவில் பார்த்தா, மங்காத்தாவில் பார்த்தா, அதை காட்டிலும் எங்கே இருக்காரு, அதை காட்டிலும் எங்கே டிஏஜி கேஜிங் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா ஆளே அப்படியே ஆளே டிஏஜிங் பண்ணியிருக்காரு.
அவருக்கு மட்டும் வயசு திரும்புது போல சார்.
அந்த அஜித்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சால்ட் அண்ட் பேப்பர் வச்சாலும் ஆள் வந்து அழகாக இருப்பார். மீசி அப்படியே க்ளீன் ஷேவில் இருந்தாலும் ஆள் அழகாக இருப்பார். உடம்பு நல்லா குண்டா போட்டிருந்தாலும் அழகாக இருப்பார். உடம்பு மெலிசா அழகாக இருப்பார்.
எப்படி பார்த்தாலும் அழகா தெரிகிறாரு.
எந்த ஷேப்பில் பார்த்தாலும் ஒரு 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 ஹாலிவுட் ஆக்டருக்கு உண்டான ஒரு அந்த ஒரு லுக் இருக்கும் அஜித்துக்கு.
இல்லை சார், அவர் திட்டுனாலே கூட ரசிக்கிறதுக்கு ரசிகர்கள் திட்டிட்டாருப்பா.
திட்டிட்டு இருப்பாங்க, என்ன என் திட்டுங்க சார், எனக்கு நல்லா திட்டுங்க சார் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அந்த மாதிரி அஜித் அணுவணுவா ரசிக்கக்கூடிய ரசிகர்கள் கூட இருக்காங்க. ரெண்டாவது அவருக்கு வந்து எல்லாமே மேட்ச் ஆகுது. நீ சொன்னால் ஒரு சில பேருக்கு உடம்பு வெயிட் போட்டால் அசிங்கமாக போயிடுவாங்க. இவர் வெயிட் போட்டு அழகாக இருப்பார். விஸ்வாசம் படத்தில் இப்படி இருப்பார் ஆள், மீச கிச்செல்லாம் வச்சு ஆள் இப்படி இருப்பார். அது ஒரு ஒரு லுக்கில் இருக்கும் பார்க்குறப்ப. ஒரு கிராமத்து ஒரு முரட்டாளாக இருப்பாப்புல, நம்ம பையன் தேனிக்கார பையன் அப்படின்னு.
கிராமத்து ஒரு கதாநாயகனா நம்ம பையன்பா அப்படின்ற மாதிரி.
இந்த பக்கம் இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே அடுத்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜார்ஜியாவில் ஒரு பனிமலையில் சண்டை போட்டுட்டு இருப்பார் வேகத்தில். பார்த்தா அங்கே பார்த்தா அப்படியே ஒரு ஃபாரினர் மாதிரி இருப்பார் ஆள் பார்க்குறதுக்கு. அது அந்த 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 கலரில் அந்த அந்த ஹேர்கர்லாம் பார்த்தீங்கன்னா செம்பட்டெல்லாம் அடிச்சு ஆள் வந்து ஒரு ஃபாரின் ஆக்டர், ஹாலிவுட் ஆக்டர் மாதிரி இருப்பார்.
விடாமுயற்சியில ஃபுல்லா ஹாலிவுட் மாதிரி.
விடாமுயற்சியில் பார்த்தா ஒரு அப்படியே வந்து ஒரு Arabian style artist, Iranian actor இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு அதை ரிசம்பிள் பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியல.
விடாமுயற்சியில் பார்த்தா அஜித்தோடைய லுக்கு இந்த ஈரானிய ஆக்டர்ஸ்லாம் இருப்பாங்க. அந்த படம் அந்த அஜர்பைஜான் பேக்ட்ராப்னால அதே மாதிரி இருப்பார். அந்த பேக்ட்ராப்பில் அவருடைய வச்சு பார்க்குறப்ப அந்த பாலைவனத்தில் அந்த அந்த மாதிரியான ஒரு சேஃபியா டோன் பேக்ட்ராப்பில் பார்க்குறப்ப ஒரு ஈரானிய ஆக்டர் பார்க்குற மாதிரி இருக்காது. அடுத்து இந்த படத்தை பார்த்தா ஃபுல்லாக க்ளீன் ஷேவில் ஆல் ஸ்லிம்மாக வந்து ஒரு பேண்ட் ஷர்ட் போட்டு இன்சர்ட் பண்ணி நிற்கிறார், அப்படியே ஸ்கூல் பையன் மாதிரி.
இல்ல இல்ல, கேரக்டர் வந்து நடிக்கிறதை கொண்டாடுறதை தாண்டி லுக்கே வந்து அவர் பயங்கரமா.
ஆமாம், அஜித்தை அதனோட எந்த லுக்கு போட்டாலும் நல்லா இருந்தால் பார்க்கத்தானே செய்வாங்க, ரசிக்கத்தானே செய்வாங்க. அதெல்லாம் இந்த பரபரப்பு நடையில் ஒரு ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணி விட்டார் நேற்று. அது சோசியல் மீடியாவில் பூரா அதை வச்சு ஒரு பல கதைகள் ஓடிட்டு இருக்கு. அடுத்த படத்துக்கு தயாராகிட்டாரு அப்படி இப்படின்னு போயிட்டு இருக்காங்க. இது உண்மையிலேயே அஜித்தை பொறுத்த வரைக்கும் எந்த கெட்ட போட்டாலும் பெர்ஃபெக்டாக நம்ம அமையக்கூடிய நடிகர்கள் அஜித் ஒரு முக்கியமான நடிகர்.
இப்போ இன்னொரு பக்கம் நிறைய விஷயங்களை பார்க்க முடியுது சார். உதாரணமா சொல்லணும்னா அவர் வந்து அதிகமா செல்ஃபி கொடுத்து போட்டோ எடுத்து அதெல்லாம் பார்த்ததில்ல. ஆனா இப்போலாம் நிறைய பார்க்க முடியுது சார் சோசியல் மீடியால.
இப்போ வந்து நிறையா கார் ரேஸுக்கு போகிறாரு. வெளிநாடுகளில் நம்மளை தெரியாத ஒரு நாட்டில் அங்கே நம்மளை தேடி வந்து வர்றாங்க, அப்படி நம்ம அவாய்ட் பண்ண முடியும். அங்கே போனால் ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் தான் இருப்பாங்க, 10 பேர் வருவாங்க. இங்கே வந்து லட்சக்கணக்கு, இங்கே செல்ஃபி கொடுத்தாலும் லட்சம் பேர் திரண்டுருவாங்க. அவர் காலையில் செல்ஃபி கொடுக்க ஆரம்பிச்சா நைட்டு தான் வீட்டுக்கு போக முடியும். அங்கே அது ஒரு சிக்கல் இருக்குல்ல.
அந்த
அஜித் செல்ஃபிக்கு ஒத்துக்கிட்டாரு, ஏர்போர்ட்லேருந்து வர்றாரு, ஒருத்தர் செல்ஃபி எடுக்கிறாருன்னா ஒருத்தர் ஆரம்பித்தா போதும், ஏர்போர்ட்டில் போகிற வர்றவங்க எல்லாருமே ஆளுக்கு ஒரு செல்ஃபி எடுப்பாங்க. அவர் வீட்டுக்கு நைட்டு தான் போய் சேரணும். ஆனால் வெளிநாடுகளில் அப்படி பெரும்பாலும் இருக்காது. குறிப்பிட்ட ஒரு 10 பேர் வருவாங்க, எடுத்துகிட்டு போயிடுவாங்க, அந்த டைம் இருக்கும். அப்படிங்கும்போது வெளிநாடுல நம்ம தேடி கண்டுபிடிச்சி வர்றாங்க அப்படிங்கிறப்ப அவங்களோட கொஞ்சம் ஃப்ரீயாக செல்ஃபி எடுத்துக்கிறாரு, அவங்களோட பேசுகிறாரு, அதெல்லாம் பண்ணுறாரு. அதெல்லாம்
மறுபடியும் ஆதிக்கோட இணையறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அடுத்த ஆதிக்கு அடுத்த டேரக்டர் ஆதிக் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பரவலாக தகவல் போயிட்டு இருக்கு. ஆதிக்குமே கூட அது ஒரு கிடைச்சா அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது, அதை விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. படம் ரிலீஸ் ஆன பிறகு அதை கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
கதை இல்லைன்னா கூட உங்களுக்காக கதை நான் உடனே தயாரிச்சிடுறேன் தலைவான்ற மாதிரி இருக்காரா ஆதிக்கு?
இம்மீடியட்டாக பண்ணி தர வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு ஃப்ரைட் ரைஸ் இல்லைன்னா உங்களுக்கு உப்புமாவாவது பண்ணி தரேன் தலைவா அப்படிங்கிற மாதிரி பண்ணிடலாம். ஏன்னா ஒரு மாஸ் ஹீரோ வச்சு படம் பண்ணுறது வந்து ஒரு படம் பண்ணிட்டாங்கன்னா அந்த பல்ஸை பிடிச்சிருவாங்க. ஒரு படம் பண்ணிட்டாங்கன்னா அந்த சுரேஷ் கிருஷ்ணா இருந்தார், ரஜினிகாந்தை வச்சு தொடர்ந்து நிறையா படங்கள் பண்ணார். அப்போ இவரோட ஸ்க்ரீனில் வர்றப்ப என்ன ஆடியன்ஸ் ரசிக்கிறாங்கன்னு அந்த பல்ஸை பிடிச்சிட்டாங்கன்னா அடுத்தடுத்த படங்கள் பண்ணுறது அவங்களுக்கு ஈஸி. அதனால் ஆதிக்கு அஜித்தோடைய குட் புக்கில் இன்றைக்கி ஆதிக்கு முதல் இடத்தில் இருக்கிறார் அப்படின்றாங்க. ஒரு 2-3 டேரக்டர் லிஸ்ட்டில் இருக்காங்க. அதில் முதல் இடத்தில் இருப்பது ஆதிக். அவர் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம், அவர் பண்ணுறதுக்கான இருக்கும்னு நினைக்கிறேன்.
இறுதியா வந்து வசூல் வேட்டை நடத்துமா? எவ்வளோ வாய்ப்பு இருக்கு சார்?
இந்த 1000 கோடி அடிக்குமா, வசூல் வேட்டை நடக்குமா, மை போட்டு பார்த்துடலாமா, கிளி ஜோசியம் கேட்டுடலாமாங்கிற மாதிரி ஓடிட்டு இருக்கு. நானும் பல இன்டர்வியூ கொடுத்து என்கிட்ட எல்லாரும் இதே கேள்வி கேட்டாங்க. நம்ம அந்த கண்டென்ட்டை வச்சு தான் வந்து நம்ம வந்து இது பண்ண முடியும். எவ்வளோ பெரிய உச்ச நட்சத்திர நடிகராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பெரிய படமாக இருந்தாலும் சரி, கண்டென்ட் சரியில்லைன்னா யாராக இருந்தாலும் வச்சு ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ. ஆனால் இந்த படத்துக்கு மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது. 1000 கோடினா ஸ்க்ரீன் அதிகமாக பண்ணியிருக்காங்க, ஓவர்சீஸ் பெரிய பிஸ்னஸ் இருக்குது. அஜித் ரொம்ப நாள் கழிச்சு அஜித் ரசிகர்கள் ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு என்டர்டைன்மெண்ட் படமாக பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது இந்த படத்துக்கு ஒரு 1000 கோடி நெருங்கி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. பட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
இல்ல தலைன்னு கூப்பிடுறத வந்து நிப்பாட்டுங்கன்னு சொன்னாலும் எப்படி வந்து கூப்பிடுறாங்களோ அது மாதிரி உங்ககிட்டயும் கேட்கறது அப்படியே தொடரும் தான் நினைக்கிறேன் சார்.
ஆமாம், ஏகே நீங்கள் தலைன்னு சொல்லக்கூடாது, ஏகே. இப்போ அவரே வந்து என்னை ஏகேன்னு தான் கூப்பிடுங்க, அஜித்னு கூப்பிடாதீங்க, தலைன்னு கூப்பிடுங்க, அஜித் கூப்பிடுங்க, ஏகேன்னு கூப்பிடுங்க, தலைன்னு கூப்பிடாதீங்க, இல்லாட்டி வந்து அஜித்தே கடவுள்லாம் சொல்லிடாதீங்கன்றாங்க. ஆனால் படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு என்ன கதற போகிறாங்கன்னு தெரியல.
அவங்களும் கண்ட்ரோலை மீறி வந்து போவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது.
கண்டிப்பாக பெரிய எதிர்பார்ப்புக்கு இந்த படத்துக்கு. நாளுக்கு நாள் வந்து அஜித் ரசிகர்கள் வந்து எப்படி அந்த எல்லாம் ராக்கெட்டு கவுண்ட் டவுன் போகும் இல்லையா, அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் அந்த படத்துக்கு 10ஆம் தேதி எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. 9ஆம் தேதியே ஓவர்சீஸ்லாம் 9ஆம் தேதி நைட்டு நம்ம மிட் நைட்டில் அந்த மாதிரி ரிலீஸ் ஆகாத போது போல். அதர் ஸ்டேட்டில் வந்து இயர்லி மார்னிங் ஷோ கொடுக்க எப்படி போடுவாங்க கர்நாடகாவிலையும் ஆந்திராவிலையும். அப்போ நம்ம ஆளுங்கெல்லாம் காலையில் அங்கேருந்தே கூட படத்தை பார்த்துட்டு பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நீங்கள் சொல்லும்போது ஒரு விஷயம் கவனிக்க முடியுது. எனக்கு தெரிஞ்ச அஜித் ரசிகர்கள் தாண்டி பல தரப்பு ரசிகர்களுமே இந்த படத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்றதான் பார்க்க முடியுது.
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா எல்லா தரப்பு மக்களுக்குமே வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஒரு என்டர்டெயின்மெண்ட் படம் எல்லாமே அந்த மாதிரி படம், ஒரு ஸ்டோரி பேஸ்டு படமாக எக்ஸ்பெரிமெண்ட் படமாக பார்த்துட்டோம். ஒரு ஜாலியாக ஒரு என்டர்டெயின்மெண்ட் படம் பார்க்கலாம். அதில் லீவ் வேறு, கரெக்டாக ஸ்கூல் லீவ்லாம் விட்டாங்க, சம்மர் வெக்கேஷன் வேறு இருக்குது. ஃபேமிலியோட படம் பார்க்குறதுக்கு சரியான டயத்தை இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. அப்படிங்கும் வந்து 1000 கோடி அடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நம்புகிறேன்.
சார், இன்னொரு பக்கம் வந்து இதுல நெகட்டிவ் சேடாவா வந்து அர்ஜுன் தாஸ் வருவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. இன்னொரு பக்கம் அர்ஜுன் தாஸுடைய டான்ஸும் வந்து இந்த படத்துல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை பத்தி சொல்லுங்க சார்.
அது ஒரு முக்கியமான விஷயம். நல்ல வேளை கேட்டீங்க, இல்லாட்டி இன்டர்வியூ முடிச்சிருக்கலாம். அந்த படத்தில் ஒரு டஜன் வில்லன் இருக்காங்க. அர்ஜுன் தாஸ், இப்போ டாக்டர் படத்தில் ட்வின்ஸு, அந்த மாதிரி ஒரு பெரிய வில்லன் இருக்காங்க. அர்ஜுன் தாஸ் தான் மேஜர் வில்லன். அதாவது 99ல் எதிரும் புதிரும்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தை வந்து விசி ரமணின்னு ஒரு டைரக்ட் பண்ணார். அவர் தான் பின்னாடி தரணியாக இருந்தார். இப்போ தில்லு தூர்லாம் பண்ணார்ல, அவர் டைரக்ட் பண்ண படம் நெப்போலியன் நடித்த படம். சிம்ரனும் ராஜசுந்தரம் அந்த பாட்டுக்கு ஆடிருப்பாங்க. தொட்டு தொட்டு பேசும் சுல்தானான ஒரு பாட்டு, புஷ்பவனம் குப்புசாமி பண்ண பாட்டு. பயங்கர இப்போ சமீப காலமாக சோசியல் மீடியாவில் ரீல்ஸ் மீம்ஸ் போய்கிட்டு இருக்க அந்த பாட்டு. அந்த பாட்டை ரீமிக்ஸ் பண்ணிருக்காங்க அந்த படத்தில். ஆனால் அந்த பாட்டில் அஜித் ஆடலை. அந்த பாட்டுக்காக அர்ஜுன் தாஸ் அந்த பாட்டில் ஆடுறாரு. ட்ரெய்லர் அலையமாக அந்த சாங் வரும்னு நினைக்கிறேன். அந்த பாட்டை வந்து அர்ஜுன் தாஸ் ஆடுறாரு. அதாவது ஒரு மாஸ் ஹீரோவுடைய படத்தில் அந்த பாட்டு தேட்டரில் வர்றப்ப கண்டிப்பாக விசில் பறக்கும்.
இப்பவே பழைய பாட்டை கேட்கும் போதே இன்னும் வைப் ஆகுது அப்படின்னு இருக்கிறப்போ
அதை ரீமிக்ஸ் பண்ணிலாம் பண்ணியிருக்கா எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. ஆனால் அப்படி ஒரு முக்கியமான பாட்டை தான் கூட நடிக்கக்கூடிய ஒரு கோ ஸ்டாருக்கு அஜித் கொடுத்துருக்காருங்கிறது உண்மையிலேயே அவருடைய பெரிய பரந்த மனசு தான் காட்டுது. ஏன்னா அது யாரும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த சாங்கில் நான் தான் இருக்குன்னு நினைப்பாங்க. ஆனால் அஜித் வந்து அந்த வாய்ப்பை வந்து அர்ஜுன் தாஸ் கொடுத்துருக்காரு. அர்ஜுன் தாஸ் அந்த பாட்டுக்கு ஆடுறாரு. இந்த படத்தில் அந்த ஒரு முக்கியமான சீக்வன்ஸாக இருக்கும். அந்த பாட்டு தேட்டரில் வர்றப்ப ஒரு பட்டையை கிளப்புங்கிறது ஒரு நம்பிக்கை இருக்குது.
ஒரு பக்கம் வந்து அர்ஜுன் தாஸ் டான்ஸ் ஆடுறாரு, இன்னொரு பக்கம் ஏகே ஏகேன்னு ஆதிக்கு அவரே வந்து பாட்டு களத்துல வந்து இறங்கிட்டாரு.
தேட்டரில் போய் ஒவ்வொரு தேட்டருக்காக போய் கத்தப்புறாப்புல.
அவர் பாட்டுலேயே பின்னாடி கத்திட்டு இருக்கிறாரு. ஸோ
படம் ரிலீஸ் ஆகிறப்ப தேட்டரில் ஏறியே போய் ஆதிக்கு வந்து ஏகேன்னு சவுண்டு கொடுப்பாருன்னு நினைக்கிறேன்.
எல்லாரும் ஆதிக்கு தான் ஃபர்ஸ்ட் போய் கவனமா பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
இவ்வளோ நேரம் வந்து good bad ugly பத்தி ரொம்பவே நீங்களும் வைபா நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.